தமிழர் தமிழ்நாடு திருத்தணி என்று சொன்னால் இன்று திருத்தணி தமிழகத்தோடு இணைந்த நாள்.
அதே விட இல்லையா?
இந்த திருத்தணியை ஏப்ரல் ஒன்றாம் தேதி இணைப்பதற்கு அரும்பாடுபட்டு சிறை சென்ற செம்மல்கள் ம பொ சிவஞானம் அவர்கள், தளபதி விநாயகம், கே விநாயகம், யாருன்னா எங்க தலைவருடைய மாமனார், எங்க தலைவருடைய மாமனார் தான் தளபதி கே விநாயகம். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து மங்களம் கிழார், மங்களம் கிழார் இவங்கெல்லாம் வந்து சிறை சென்று போராடி திருத்தணியை தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்று திருத்தணியை மீட்டெடுத்த செம்மல்கள். அவர்களுக்கு எங்களுடைய புகழ் அஞ்சலியும் வீர வணக்கத்தையும் செலுத்துகிறோம். பெருந்தலைவர் காமராஜர், சஞ்சீவ ரெட்டி இப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே இன்று திருத்தணியை தமிழ்நாடோடு சேர்த்த நாள் என்பதால் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டைம் பண்ணியா இல்லையா?
தேசத்துடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஆறாம் தேதி மதுரை வழியாக ராமேஸ்வரம் வருகிறார்.
கொடுக்கலையா? இப்பதான் கொடுக்க. ஏன் உள்ள தான்.
தமிழ்நாட்டுக்கு எதற்கு வருகிறார்? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய அரசு என்ன செய்திருக்கிறது? ஒரு ஒரு மாநிலமும் ஒன்றியத்தோடு இணைந்து ஒரு சுமூகமான உறவில் இருக்க வேண்டும் என்று தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மதிக்காமல், இந்திய இறையாண்மையை பேணி காக்காமல், அரசியலமைப்பு சட்டத்தை சகட்டு மேனிக்கு போட்டு மிதிக்கும் ஒன்றிய அரசின் தலைமை அமைச்சர் நரேந்திர modi அவர்களை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறோம். நேற்று கூட நிறைய பத்திரிகையாளர் எதுக்காக என்ன காரணம்னு கேட்டாங்க. என்ன காரணம் என்றால், அடுத்த தலைமுறையை உருவாக்குன்ற துறை பள்ளி கல்வித்துறை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டு புரட்சிகரமாக இந்தியாவிற்கே கல்வித்துறையில் வழிகாட்டியாக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த பள்ளி கல்வித்துறையை சீரழிப்பதற்காக, அந்த கல்வித்துறையை நசுக்க வேண்டும் என்பதற்காக ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிதியை தராமல் வேறு மாநிலங்களுக்கு ஒதுக்கியிருக்கிறார்கள். நிதி வேண்டுமென்றால் மும்மொழி கொள்கையில் கையெழுப்பட வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார்கள். இதை கண்டித்தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பேரவையில கருத்துரையாற்றியிருக்கிறார், தீர்மானத்தை இயற்றியிருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகளுக்கு எது படிக்க வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிப்பார்கள், அதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. ஐம்பத்தி ரெண்டு கேந்திர வித்யாலயா பள்ளிக்கூடங்களிலும் ஆங்கிலமும் இந்தியும் தான் கற்றுத்தரப்படுகிறது. மூன்றாவது மொழி என்று என்று ஒன்றுமே கிடையாது. வட மாநிலங்களில் இரண்டு மொழியே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் தேர்தல் வரும் பொழுது பத்து பதினோரு ஆண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டு இப்பொழுது எதற்காக இந்த மும்மொழி கொள்கையை திணிக்கிறார்கள்? திணிக்காதீர்கள், எங்களுடைய குழந்தைகளுக்கு எது விருப்பமோ அதை படிப்பார்கள் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை கண்டித்தும் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி அளிக்காததை கண்டித்தும் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் மகாத்மா காந்தி பெயரில் தாங்கிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், இதுக்கு ஏறக்குறைய நாலாயிரம் கோடி ரூபாய் வரை நம்முடைய மக்கள் வேலை பார்த்துவிட்டு சம்பளம் வாங்காமல் இருக்கிறார்கள். உழைப்பை கொடுத்திருக்கிறார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தர ஒன்றிய அரசு, modi அரசு மறுக்கிறது. இதை கண்டித்தும் Union government and state government partnership programme, ஒன்றிய அரசும் மாநில அரசும் போடுகின்ற திட்டங்களில் அறுபது நாற்பது ரேஷியோ, அறுபது ஒன்றிய அரசு தர வேண்டும், நாற்பது மாநில அரசு தர வேண்டும். இது ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கின்ற ஒப்பந்தம். இந்த திட்டங்களுக்கு நிதி அளிக்காமல், அளித்தால் நாற்பது சதவீதம் கொடுத்துவிட்டு அறுபது சதவீதத்தை தமிழ்நாடு கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் வஞ்சித்து வருகிறார்கள். மீனவர்களுடைய தொடர் கைது, மீனவர்கள் பாதிப்பு, எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இலங்கையின் கடற்படை அத்துமீறி வந்து நம்முடைய மீனவர்களை சுடுகிறார்கள், கொலை செய்கிறார்கள், வலைகளை கிழிக்கிறார்கள், படகுகளை சேதப்படுத்துகிறார்கள், சிறை பிடித்து தண்டனை வாங்கி தருகிறார்கள். முன்பெல்லாம் சிறை பிடித்தால் வெளியுறவுத்துறை செயலாளர், அமைச்சர்கள் உடனே பேசி தீர்வு காண்பார்கள் காங்கிரஸ் ஆட்சியில. இப்பொழுது நற்கதி இல்லாமல், எந்தவித ஆதாரமும் இல்லாமல் மீனவர்களை துன்பப்படுத்தி வருகிறது ஒன்றிய அரசு. இதையெல்லாம் கண்டித்துதான் பிரதமர் அவர்களை நாங்கள் உங்களுக்கு கருப்பு கொடி காட்டுகிறோம் என்று காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக காட்டுகிறோம். ஜனநாயக சக்திகள், எங்களுடைய இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற வேண்டும் என்றும் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். யார் யாரெல்லாம் யார் யாரெல்லாம் நாங்கள் பேசுவதில், நாங்கள் குற்றம் சுமத்துவதில் உண்மை இருக்கிறது என்று நம்புகின்ற தலைவர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதில் ஒன்று திரள வேண்டும். பிரதமர் நரேந்திர modi க்கு தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு கொதிப்பு இருக்கிறது, வேதனை இருக்கிறது, துன்பங்கள் இருக்கிறது. நீங்கள் எந்த திட்டமும் தமிழ்நாட்டிற்கு அளிக்காமல் மறுதளிக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பார்வை, தமிழ்நாட்டிற்கு ஒரு பார்வை. இதையெல்லாம் கண்டித்துதான் இந்த கருப்பு கொடி போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதில் ஒன்றிணைய வேண்டும்.
சார், இப்ப நேரடியா நேரடியா இந்தியா கூட்டணி கட்சிக்கு நேரடியா சென்று அழைப்பு விடுக்க இருக்கா காங்கிரஸ்?
இல்ல, நாங்க சொல்றோம், சொல்லுவோம், எல்லாரையும் கூப்பிடுவோம், எல்லாரையும் அழைப்போம்.
சார், திமுக வந்து திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கப்ப கோபேக் மோடி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியா இருந்தப்ப நிறைய தடவை சிஎம் பிரதமர் வந்து தமிழ்நாடு வந்திருக்காரு, அப்பெல்லாம் வரவேற்கான்னு குற்றச்சாட்டு இருக்கு. அதே போல தமிழகத்துக்கு வர்றப்பெல்லாம் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களையும் தலைவர்களையும் சிறைப்பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இந்த சூழல் எப்படி நீங்க டீம் இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து நீங்க கூப்பிடுறீங்க?
இல்ல இல்ல இப்ப ரெண்டு விஷயம்.
திமுக எப்படி ஆதரவு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிக்கிறது, அரசும் கண்டிக்கிறது. அரசு விழா நிகழ்ச்சியில கலந்துக்கும் பொழுது ஆட்சியாளர் என்ற முறையில், முதலமைச்சர் என்ற முறையில், அமைச்சர் பெருமக்கள் முறையில் அது வராது, மரபு புரோட்டோகால். மாற்றாந்தோட்டத்து மல்லிகை மணக்கன்ற மாதிரி அவர்கள் என்னதான் எதிர்கட்சியா இருந்தாலும் ஒரு அரசு பயணமாக வரும்பொழுது அதை அவர்கள் முடிவு செய்வது புரோட்டோகாலை பற்றி அது தமிழ்நாடு அரசுடைய கடமை. அதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு தமிழ்நாட்டு உரிமைகளை பறிக்கின்ற, தமிழ்நாட்டு நலன்களை மறுக்கின்ற பிரதமரை நாங்கள் எதிர்க்கிறோம். ஜனநாயக ரீதியில கருப்பு கொடியை காட்டுகிறோம். அவர் மாறுவார், மாறிவிட்டு பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்க வேண்டிய நிதியை அளிப்பார். ஜிஎஸ்டி தொகையில் இருபதாயிரம் கோடிக்கு மேல் நிலுவைத் தொகை இருக்கிறது, அதையும் அளிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மறுபடியும் இதே போல காங்கிரஸ் தலைவர்களை வந்து சிறைபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப கருப்பு கொடி போராட்டத்துக்கு அதை அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க? இந்த திமுக அரசு வந்து அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க நீங்க?
அதை தொடர்ந்து தான் பண்றாங்க. அது காவல் காவல்துறை அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும். அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர்கள் கடமையை அவர்கள் செய்கிறார். எங்களுடைய ஜன ஜனநாயக கடமையை நாங்கள் ஆற்றுகிறோம்.
சார் சார் annamali அவர்கள் வந்து ஹிந்தி கழிவுன்னு சொல்லிட்டே வராரு. கருத்து என்ன?
ஓ, annamali ஸ்டேட்மெண்ட்டா நான் சொல்றேன், இவங்கெல்லாம் முடிக்கிட்டு நான் சொல்றேன். Right, next.
Sir, அந்த ஏற்கனவே வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து இருக்கக்கூடிய அந்த கருப்பு பலூன்கள் எரித்தது
தாழ்த்தப்பட்டோராலே அந்த தொழில் தொழில் முனைவோர் திட்டத்துல வந்து உங்களுக்கு ஊழல், தொழில் முனைவோர் திட்டத்துல நீங்க நேரடியா வந்து ஊழல் குற்றச்சாட்டு கேட்டு annamali ஆதாரங்கள் வெளியிட்டிருக்காரு.
எது ஒரு
அது குறித்து இருக்கு. தொடர்ந்து சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து இந்த மலம் கலந்ததுல வந்து உங்களுடைய நேரடி தொடர்பு குற்றச்சாட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ரைட், நெக்ஸ்ட். நீங்க
சார், ஒவ்வொரு முறை
சார், நேற்று வந்து பிரதமர் நரேந்திர modi வந்து ஆர்எஸ்எஸ் தலைமை அலுவலகத்துக்கு போய் வந்திருக்காரு. பிரதமர் வந்து மாத்த வாய்ப்பு இருக்குன்னு தகவல் வந்திருக்கு. உங்களுடைய கருத்து?
நீங்க சார் பின்னாடி நீங்களும் கேட்டிருக்க.
சார் ஒவ்வொரு முறையும் வந்து நரேந்திர modi அவர்கள் வந்து தமிழகத்தில் வரும்பொழுதுதான் இந்த கருப்பு கொடி இருக்கக்கூடிய கருப்பு கொடிகளை, மேலும் அந்த பலூன்கள், ராட்சச பலூன்கள் வந்து எரித்து விட்டு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில அது ஒவ்வொரு முறையும் வந்து காவல்துறை வந்து வீட்டில் வந்து அரசை எதிர்ப்பு தெரிவிக்கும் பண்ணாலும் மொட்டை மாடியில் சென்று அங்கு வந்து கருப்பு பலூன்களை தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய இந்த நிலைமை, இந்த முறை எந்த மாதிரியான எதிர்ப்புகள்?
ஜனநாயக ரீதியாக இருக்கும். ஜனநாயகம் என்ன அனுமதிக்கிறதோ போராடுவதற்கு அந்த முறையில் இருக்கும். எந்த விதத்தால் ஜனநாயகத்திற்கு முறைக்கு மீறி யாரும் பண்ண மாட்டாங்க. ஒன்று நீங்க கேட்ட கேள்விக்கு. நீங்க கேட்டது ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தை நேற்றுக்கே தொலைக்காட்சியில கேட்டாங்க.
ஆர்எஸ்எஸ் தலைமை.
விவரம் ரொம்ப தெளிவா சொன்னேன். பாஜக ஆட்சி என்பது மாறி கூட்டணி ஆட்சி என்று அமைந்திருக்கிறது.
ஆர்எஸ்எஸும் இதை கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. பத்தாண்டுகளாக அவர் சொன்ன கோரிக்கை எதுவும் நிறைவேற்றவில்லை. அவர் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாரோ எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பும் இல்லை. வெளிப்படையாக அவர் சொல்லவும் இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பதையும் மறுதளிக்கிறார். இரண்டாவது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கொடுத்த வாக்குறுதியை தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றி இருக்கிறோம், எஞ்சிய காலங்களில் பத்து விழுக்காடை நிறைவேற்றுவோம் என்று அறைகூவல் விடுகிறார். அப்படி நரேந்திர modi யால் சொல்ல முடியுமா? அதான் எங்க கேள்வி. நேற்றுக்கே சொல்லிட்டோம் அதை. அடுத்தது, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், டிக்கி, annamali குற்றச்சாட்டு. நீங்க annamali வந்து என் மேல குற்றச்சாட்டு வைக்கல, அவர் கொஞ்சம் அரைகுறையா படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். நிறைய புத்தகங்கள்லாம் படிச்சிருக்காருன்றார். ஃபர்ஸ்ட் படிக்கணும், அவர் பார்க்கணும் பத்து வருஷமா என்ன நடந்திருக்கு அரசியல்ல, பாஜக அரசியல். இந்த டிக்கி என்ற நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு அரசிற்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒரு மாடல் ப்ராஜெக்ட். தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் விஷவாயு தாக்கி மலக்குழியில் இறங்குபவர்கள் மரணம் அடைகிறார்கள். இந்த மரணத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் என்ன செய்வது அப்படி என்று ஐநா சபையில ஒரு மிகப்பெரிய ஆய்வு கட்டுரை வெளியாகி இருக்கிறது. இதை படிக்க சொல்லுங்க முதல்ல. ரெண்டாவது, போபால் டிக்ளரேஷன். போபால் டிக்ளரேஷன் என்னன்னு கேட்க சொல்லுங்க. annamali படிக்க சொல்லுங்க, what is the Bhopal declaration. அதுக்கு மூணாவது அம்பேத்கரை படிக்க சொல்லுங்க, அம்பேத்கருடைய ஸ்பீச். நாலாவது, அட்லீஸ்ட் இதெல்லாம் படிக்க அவருக்கு வாய்ப்பு இல்லைன்னா modi யை படிக்க சொல்லுங்க, modi யுடைய உரையை படிக்க சொல்லுங்க. modi அவர்கள் இந்த டிக்கி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழா, அதாவது ஆண்டு விழா, ஒரு ஆண்டு விழாக்கு கூப்பிடுறாங்க, போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு தெரியுங்களா? இந்த டிக்கி போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் இந்த நாட்டில் ஜனநாயகம் மலராது. இந்த டிக்கி போன்ற அமைப்புகள் இல்லை என்றால் துருப்பிடித்த இரும்பை ஸ்டீல் முழுமை பெற்ற இரும்பாக மாற்ற முடியாது. இந்த சமூகம் துரும்பு பிடித்திருக்கிறது. இதை மெருகேற்றி தொழில் முனைவோர்களாக்கும் பணியை டிக்கி செய்து வருகிறது. ரைட்? மூவாயிரம் பேர் தொழிலதிபர்கள் மத்தியில பேசுறார். அது மட்டும் இல்ல, ஒரு தலித் பெண்மணி இந்த டிக்கி மூலமாக ஒரு கட்டுரையை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த கட்டுரை உலகத்திற்கே வழிகாட்ட வேண்டிய கட்டுரை. இன்னும் அவருடைய ஸ்பீச் பொது தளங்கள்ல இருக்கு. என்கிட்ட கூட இருக்குன்னு நினைக்கிறேன். என்கிட்ட கூட என் போன்லயே வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் படிக்கணும். குற்றச்சாட்டு என் மேல சொல்லல, அவர் டிக்கி மேல சொல்லல, நரேந்திர ஒரு நிமிஷம் இருங்க, நரேந்திர modi மேல சொல்றார். இதே நரேந்திர modi அந்த டிக்கியுடைய இனாகிரேஷன் ஃபங்க்ஷன்ல என்னென்ன பேசுறாருன்னு ஒரு முப்பது நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு மூணு நிமிஷம் மட்டும் பாருங்க. இதை அவர்கிட்ட கேள்வி கேளுங்க.
இல்ல அந்த திட்டம் நல்ல திட்டம்.
வெயிட் வெயிட் நான் சொல்றேன் இருங்க.
ஆனா வந்து
ஒரே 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 நிமிஷம் நான் சொல்லிடுறேன். நான் சொல்றது பேர் நீங்க அப்புறம் சந்தேகம் கேளுங்க. நாலரை லட்சம் கோடி பட்ஜெட் தமிழ்நாட்டில் எவ்வளோ? நாலரை லட்சம் கோடி பட்ஜெட். நாலரை கோடி பட்ஜெட்ல தமிழ்நாட்டுடைய அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம்ல அறுபது கோடி ரூபாய் மானியம். எவ்வளோங்க? ஒரு வண்டி அறுபது லட்சம் ரூபான்னு அவர் சொல்றார். இருநூறு வண்டி மாடல் ப்ராஜெக்ட்ல கொடுத்துருக்காங்க. இது கவர்மெண்ட் ப்ரோ ப்ராஜெக்ட். எத்தனை லட்சம் வண்டி இருக்கு கவர்மெண்ட்ல? எத்தனை லட்சம் கார் இருக்கு, எத்தனை லட்சம் பஸ் இருக்கு, எத்தனை லட்சம் ஜீப் இருக்கு, எத்தனை லட்சம் சுவேஜ் வாட்டர் டேங்க் இங்க சுத்திட்டு இருக்கு இருக்கு இல்லையா? லட்சக்கணக்கான வண்டிகள் இருக்கு. அதுல இருநூறு வண்டியை வாங்கி ஒப்பந்தக்காரர்கள் யார் யார் ஒப்பந்ததாரர்? இதுல விஷவாயு தாக்கி இறந்து போனவர்கள் ஏறக்குறைய நூத்தி சில்லற பேர். அவர்களை இது உலகத்துல எங்கேயாவது நடந்திருக்கா? கெஜ்ரிவால் பண்ணார். முதல் முதல் இந்தியால அறிமுகப்படுத்த கெஜ்ரிவால், இரண்டாவது தெலுங்கானா கவர்மெண்ட், மூன்றாவது தமிழ்நாடு. இதை பண்ணதெல்லாம் டிக்கி கிட்ட ஒப்படைச்சு பண்றாங்க. பத்திரிகையாளர்லாம் தெரியும், ஒன் not eight ambulance ஓடிட்டு இருக்கு. ஒன் not eight ambulance யாருது? வண்டி கவர்மெண்ட் இது. நடத்துறது யாரு? பார்த்துருப்பீங்களா? அங்கே போட்டிருக்கேன் ஜிவிகே, ஜிஎம்ஆர், டாடா நிறைய பேர் நடத்துறாங்க. அவங்கெல்லாம் என்ஜிஓஸ், கால் சென்டர் வச்சு ஃபெசிலிட்டேட் பண்றாங்க. ஆனா இது அப்படி கிடையாது. இது காலங்காலமா மலத்துக்குள் முழுகி இறந்து போறவங்க குடும்பத்தை கண்டுபிடிச்சு இவங்கெல்லாம் முதலாளிகள் ஆகணும், என்டர்பிரைனர் ஆகணும் அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்து ஐநா சபை விருது பெற்ற திட்டம் அது. மாடல்ங்க இது இருநூறு வண்டி வச்சு ஒரு மாடல். இதுல இன்வால்மெண்ட் கவர்மெண்ட் உடைய சப்சிடி அறுபது கோடி அண்ணல் அம்பேத்கர்ல, மீதி லோன். லோன் யார் கட்ட போறாங்க? அந்த என்டர்பிரைனர் கட்ட போறாங்க. இவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க? இன்னொருத்தர் பேசிட்டு இருக்காரு, அவரை பத்தி கவலை இல்லை. அவர் யாரு காசு கொடுத்தாலும் அவங்களுக்காக பேசுவாரு. யாரு இதை நீங்க இதை பேசுங்கன்னா எழுதி கொடுத்தா பேசக்கூடியவர். அவர் வந்து வாயை வாடகைக்கு விடுறவர், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா ஒரு தேசிய கட்சியில இருக்க தலைவர் நிதானமா பேசணும், பொறுமையா பேசணும். ஒரு குற்றச்சாட்டு ஒரு விரலை நீ வெளியில காட்டுறனா நாலு விரல் உன்னை காட்டுறதுன்றது புரிஞ்சிட்டு பேசணும். நாங்க கூட சொல்றோம் குற்றச்சாட்டுகள்லாம் ஆதாரபூர்வமா சொல்றோம், அறிவுபூர்வமா சொல்றோம், பேப்பர்ல எழுதி வச்சுட்டு சொல்றோம். இப்ப நீ யாரை பத்தி சொல்லியிருக்க? நீ பேசுற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் யார் யாருக்கு? தமிழ்நாடு அரசுக்கும் டிக்கிங்க செல்வ பெருந்தகைக்கும் தமிழ்நாடு அரசுக்குமா? சொல்லுங்க சார்.
இல்ல, ஒரு அண்ணன் மகனுடைய க- நிறுவனம் சொல்றாரு.
ஒண்ணு இருங்க, ரெண்டு. ஏங்க அவர் வந்து ஒன் ஆஃப் the மெம்பருங்க. ஒரு லட்சம் பேருக்கு மேல மெம்பர் இருக்காங்க. Is one of the member. இவருக்கு எல்லாரையும் என்டர்பிரினர் ஆக்கிறதுல ஒரு சோல்ஜர்ஸ்ல ஒன் ஆஃப் the soldier. மூணு மாசம் தான் இருந்தார் அதுல. நல்லா கேட்டுங்க. அவருக்கு வேற வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு, என்னால ஒர்க் பண்ண முடியலன்னு போயிட்டார் ராஜினாமா பண்ணிட்டு. கிடையவே கிடையாது. இதுதான் அரை ஒரு அரை வேக்காடுங்க. அவங்களே நடத்துறாங்க. ஒரு வழிகாட்டுறதுக்காக அந்த ப்ராஜெக்ட் வரும்போது நீ உன்னுடைய தமிழ்நாட்டில் ஒரு ஆள் வேணும்ட்டு முன்னாடி வச்சு செஞ்ச மூணே மாசம். அந்த மூணு மாசத்துல எந்த வித டிரான்சாக்ஷனும் கவர்மெண்ட்ல நடக்கல.
நல்லா கேட்டுங்க. சகதியை வாரி இறக்கணும்னு எதை ஒண்ணா படிங்கய்யா, நல்லா படிச்சுட்டு சகதியை வாரி இறங்க. அவரு போயிட்டார். எப்ப போனாரு? வருஷ கணக்கு முன்னாடியே எனக்கு எதுக்கும் எனக்கு வேற வேலை வாய்ப்பு கிடைச்சது, என்னால் இந்த பணியை பண்ண முடியாதுன்னு போயிட்டார். முழுக்க முழுக்க இது டிக்கி பண்றாங்க. டிக்கிக்கு ஒரு லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது. இந்த டிக்கியை பத்தி பேசுறாரு நரேந்திர modi. ஒரு மூணு நிமிஷம் போடுற கேளுங்க
இந்த பயனாளிகள் தேர்வுல கூட வந்துட்டு நிறைய ஊழல் நடந்திருக்கு. இங்க இருக்க உண்மையான பயனாளிகளுக்கு கிடைக்கணும்னு சொல்ற மாதிரி குற்றச்சாட்டு.
சார். ஒரே ஒரே நிமிஷங்க. அவங்க என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்களோ, எஸ்சி எஸ்டி ஓபிசி, இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசிக்குல முன்னுரிமை இறந்து போனவங்க குடும்பத்துக்கு கொடுக்கணும். இறந்து போனவங்க குடும்பத்துல நூத்தி சில்லற பேர் தான் கிடைச்சிருக்கிறாங்க. இந்த நூத்தி சில்லற பேரை Aadhaar card, voter I D, ration card, அவங்களுடைய பின்னாடி உள்ள பிரச்சனைகள், வீடு கிடையாது, பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க, இவங்களெல்லாம் கவர்மெண்ட் தேடி கண்டுபிடிச்சி, உண்மையிலேயே சொல்றேன், ரெட் சல்யூட் அடிக்கணும் அந்த சிவேஜ் வாட்டர் போர்டு கவர்மெண்ட்டுக்கு. அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க அதில். அப்ப பிரச்சனை agreement between government and DICCI. நீ அங்கே தானே போய் கேட்கணும். என் ரோலோ என் பேரோ எங்கேயாவது இருக்குதா? என் அண்ணன் பையன் அதில் ஒன் ஆஃப் the worker இருக்கக்கூடாதா? அவன் ஒரு தலித், ஒரு தலித் ஒன் ஆஃப் the ஒர்க்கரா இருக்கக்கூடாதா? அது குற்றமா சொல்லுங்க? நீ எவ்வளவு காலம், எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் வந்து நீங்க இது மாதிரி குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருப்பீங்க? நீ யாருக்கு எதிராக பேசுற? இந்த குற்றச்சாட்டெல்லாம் அம்பேத்கருக்கு எதிராக பேசுற, அம்பேத்கர் பிள்ளைகளுக்கு எதிராக பேசுற அண்ணாமலை, ஒழுங்கா படிச்சுட்டு பேசு. இப்ப நான் கேட்கிறேன், ஒரு ஆவணப்படம் ஒண்ணு போட்டு காட்டுறேன். modi பேசியிருக்கார், இந்த டிக்கி இல்லை என்றால் இந்த நாட்டில என்டர்பிரைனரே கிடையாது, தலித் மக்கள் எல்லாம் இன்னும் பின்னோக்கியே இருந்திருப்பாங்க, இவங்களுடைய பணி என்பது உலகத்தில மிகப்பெரிய பணி. அவருடைய ஓன் பிளைட்டில் இவங்களெல்லாம் வெளிநாட்டு கூட்டு போறார். இந்தியால மட்டும் இல்ல, அமெரிக்கால பிளாக் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் உருவாக்குறாங்க, பாராட்டு தெரிவிக்கிறார், இந்தியா அமெரிக்காவுக்கு வழிகாட்டுதுன்றார். என்னங்க பேச்சு இது அண்ணாமலை பேசுறது? இப்போ இந்த டிக்கியை பத்தி பேசுவாரு, கேளுங்க. modi என்ன பேசுறாருன்ட்டு அவர்கிட்ட கேள்வி கேளுங்க. உங்க பிரதமர் இந்த ஆர்கனைசேஷனை பத்தி உலக புகழ்பெற்ற ஆர்கனைசேஷன் பேசுறாரு, நீங்க குறை சொல்றீங்களே, புரிந்துணர்வு ஒப்பந்தம்ன்றது டிக்கிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஆச்சு. selvaperuthagai எங்க வந்தார்? என் கட்சிக்காரங்க வண்டி வாங்கிட்டாங்க, என் கட்சிக்காரங்க வண்டி வாங்கிட்டாங்கன்னா என் கட்சிக்காரங்க யாரும் வண்டி வாங்கி வாங்கி வாங்கியிருக்காங்க சொல்லுங்க ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு தலித்துக்கு கொடுக்கணும், அதுதான் கிரிட்டேரியா. இப்போ மலம் அள்ளிட்டு சுவேஜ் லைன்ல இருக்கிறவங்க, அந்த குடும்பம் பாதிக்கப்பட்ட குடும்பம், போன தலைமுறையில இந்த தொழிலை பண்ணிட்டு இருந்தவங்க, இது மாதிரி தான் ஒரு கேட்டகரிஸ் வச்சு நீ கேட்க வேண்டிய கேள்வி கவர்மெண்ட்ல. சரி, அதுக்கு மேல சிபிஐ உங்கள்கிட்ட தானே இருக்கு, இடி உங்ககிட்ட தானே இருக்கு, என்ன பண்ணோம் நீங்க? சார் இது மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருக்கு எங்களுக்கு, ஒரு புகார் வந்திருக்கு, சில பேர் சொல்றாங்க, இதை கொஞ்சம் விசாரிச்சு ரகசியமா என்கிட்ட சொல்லுங்க, நான் பத்திரிகையாளர் செஞ்சு இது காங்கிரஸை விட மாட்டேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை விட மாட்டேன்னு கேட்கணும்ல. எதையுமே கேட்காம எவனோ ஒருத்தன் வாய் வாடகைக்கு விட்டுட்டு தெளிச்சுட்டு போறான்னா நீ அதை எடுத்து பேசலாமா? ஒரு தேசிய கட்சிக்கு அழகாது. நாங்க கூட பல குற்றச்சாட்டை வைக்கிறோம், ஆதாரபூர்வமா வைக்கிறோம், அறிவுபூர்வமா வைக்கிறோம். நீ அது மாதிரி வையி. எவனோ எழுதி கொடுத்ததை உடனே எவனோ வந்து ட்வீட் போடுறார், பேஸ் பேஸ் நாங்க சொன்னதை நீங்க போட்டீங்க அப்படின்னு. என்னங்க இது கலாச்சாரம், எங்க போயிட்டு இருக்கு? அதனால தலித் மக்களுக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் உடைய அடக்குமுறை இது ஒரு மறுவடிவம் பெற்று இது மாதிரி ஒரு அடக்குமுறை. selvaperuthagai எங்க வந்தாருங்க? முதலமைச்சர் அன்னைக்கு என்ன பேசினார் அந்த இனாகிரேஷன்ல? அவர் selvaperuthagai தான் முதல் முதல் இதை பத்தி பேசினாரு சட்டமன்றத்துல. என்கிட்ட என்ன அது, டெல்லிக்கு போயிருக்க ஒரு கூட்டத்துக்கு பத்திரிகை படிக்கிறார். பத்திரிகை படித்தா அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசுடைய சாதனைகள் பத்தி போட்டிருக்காங்க. முதல் சாதனை, தினமும் கால் சென்டருக்கு ரெண்டாயிரம் கால் வரும், சீவேஜ் வாட்டர் அடிச்சுக்கிச்சு, ரோட்ல சகதி சாக்கடை தண்ணி நிக்குதுன்னு. இப்போ ஒரு வருஷமா வர்றதில்லை, இதுதான் எங்க சாதனை. ரெண்டாவது சாதனை, யார் யாரெல்லாம் மலைக்குழியில் இறங்கி விஷவாயு தாக்கி தலித் மக்கள் இறந்தாங்களோ அவங்களுக்கு நவீன வாகனங்கள் கொடுத்து முதலாளி ஆக்கியிருக்கோம், என்டர்பிரைனர் ஆக்கியிருக்கோம். இரண்டாவது சாதனை. மூன்றாவது சாதனை, தலித் மக்கள் இன்கம் டாக்ஸ் அசசி ஆயிருக்காங்க ஆப் ஆத்மி கவர்மெண்ட்ல. இதை பாட்டுதான் எடுத்தா அந்த கொடுத்த அந்த பேப்பரை அதிகாரிகள் ஆய்வு பண்றாங்க. அப்ப இருந்த ஒரு சீஃப் செக்ரட்டரி, அப் அப்ப மாஸ் செக்ரட்டரியா இருந்த ஒரு ரவி பீனா, இவங்கெல்லாம் போறாங்க. போயிட்டு ஆய்வு பண்ணி மூணு கவர்மெண்ட்ல ஆய்வு பண்ணி எங்கெங்க இது எப்படி நடக்குது, சக்சஸ் ரேட் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்து புதுமையா பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வண்டிகள் எங்கெங்கோ ஜட்ராடு வச்சு அட்வான்ஸ் வண்டிங்க ஓடிட்டு இருக்கோ, அங்கே சகதிகள் இருக்கா, ரோடு நிறைஞ்சிருக்கா, போய் பார்க்க சொல்லுங்க annamali. இது சக்சஸ்ஃபுல் ப்ராஜெக்ட், மாடல் ப்ராஜெக்ட் அது. இது உடனே எப்படி இதுல ஊழல் நடக்கும்? கவர்மெண்ட் வாங்குறாங்க, கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டுக்கு அவங்களுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தம். இன்னும் சொல்ல போனா இந்த மக்கள்லாம் மூணு மாசமா வேலை பார்த்துருக்காங்க, அந்த பில் ப்ராசஸ் பண்றது தெரியல, இப்பதான் பண்ணிட்டு இருக்காங்க. நிலுவை தொகை இருக்கு, இப்ப பணம் கொடுத்தா தான் டியூ கட்ட போறாங்க. இப்படி ஒரு நல்ல முதலமைச்சர் கொண்டு வந்த திட்டத்தை கொச்சைப்படுத்துறதுக்கு எத்தனை அசுரத்தை எடுப்பீங்க, எத்தனை ஆயுதத்தை எடுப்பீங்க? இதெல்லாம் அவமானமா இல்லை உங்களுக்கு, அசிங்கமா இல்லை? எவ்வளவு காலம் அந்த மக்களுக்கு எதிராக போராடுவீங்க நீங்க? எவ்வளவு காலம் இந்த மக்கள் கொஞ்சம் அப்படி பேசிட்டா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நல்லா வெள்ளைஞ்சலியமா துணி போட்டா பிடிக்க மாட்டேங்குது, ஒருத்தர் தலைவரா வளர்ந்துட்டா பிடிக்க மாட்டேங்குது, ஒருத்தர் என்டர்பிரைனரா வந்துட்டா பிடிக்க மாட்டேங்குது. இவங்க திட்டம் ஆர் எஸ் எஸ் உடைய திட்டமா இது?
எவ்வளவு காலம் இதை நீங்க குளிச்சிட்டு இருப்பீங்க? இப்ப modi யோட பேச்சை கேளுங்க, அது உண்மையா நடிப்பா? அவர் தான் பதில் சொல்லணும்.
சார்,
இரண்டு தேசிய கட்சி, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு தேசிய கட்சியோட மாநில தலைவர்களை மாற்ற போறதா தகவல்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில உங்களுடைய அதாவது மாநில தலைவர் பதவி பெறதுக்காக குறிப்பா ஒரு நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சி செய்ததா ஒரு தகவல் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே சொன்னேன், மாற்றம் என்பதுதான் மாற்ற முடியாதது. அதுல மாற்றுக்கிறது யாருக்கும் இருக்க முடியாது. நான் பதவி ஏற்கும் போதே சொன்னேன், ஒரு நாள் தலைவராக இருந்தா கூட இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்பேன், உண்மையாக இருப்பேன், நேர்மையாக இருப்பேன். அதுக்கு மேல ஓமந்தூரார் சொன்ன, அவர் எழுதின பதிவு, பேசின பதிவு தான். என்னைக்கு இதை நான் பிறருக்கு எடுத்து கொடுக்கிறோனோ, இந்த பதவியை மாற்றி தருகிறோனோ, என்றைக்கு நான் விடுவேன், அதை விட மகிழ்ச்சியானாலும் எதுவுமே கிடையாதுன்னு இருக்கு. ஆனால் அந்நிய வரைக்கும் விசுவாசமாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் எந்த குரூப்பும் சாராமல் தலைவர் ராகுல் காந்திக்காக நான் பணியாற்றுவேன், காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக பணியாற்றுவேன்.
சார், அந்த சவு- சவுக்கு சங்கர் வீட்டுல மலம் கலந்தப்ப நீங்க கண்டிச்சிருந்தீங்க, நீங்க கூட வருத்தப்பட்டிருந்தீங்க.
அப்புறம் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குல்ல
ஆனா வந்து சவுக்கு சங்கரை வந்து இப்ப அந்த சிபிசிஐடி விசாரணை வந்து நேரடியாக நல்ல அஹ், முறையா நடக்காது, செல்வ பெருந்தகையே தடுப்பாரு, அதனால சிபிஐக்கு மாற்றம் வந்து அவர் குற்றச்சாட்டுறாரு.
எங்க வேணாலும் மாத்திட்டோம்.
அவர் சொல்லியிருக்காரு, நீங்க இல்ல நீங்க தடுப்பீங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாரு அவர்.
ஐபி சார், சிஐ சிஐஏன்னு ஒன்று இருக்கு, எஃபிஐன்னு ஒன்று இருக்கு, அங்கே கூட மாத்திட்டோம்.
இல்ல, அவர் தொடர்ந்து உங்களை குற்றச்சாட்டுறாரு, நீங்க இப்ப விசாரணை தடுப்பேன்னு சொல்றாரு.
அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவருடைய உள்நோக்கம் என்னன்னு சொல்லிட்டேன். Right, next.
Sir, அப்புறம் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இருக்கு சார். நீங்க இப்ப ஒரு பதிவு சொன்னீங்க, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி இதுவரைக்கும் வரவில்லை, ஏற்கனவே நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த பேலன்ஸ் வேற இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அஞ்சு மாசம் ஆகுது.
பிஜேபியில இருந்து அமித்ஷா ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, முப்பதாயிரம் கோடி ரூபாய் இதுவரைக்கும் முப்பதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்குது.
ஆஃப் பண்ணா ஆஃப் பண்ணா
ஆனா இந்த நிதியை முறைப்படி செலவழிக்கல. ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் இல்ல, ஒரு நிமிஷம், ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் ஆட்கள் போகாமலேயே பேர் போட்டு எடுத்திருக்காங்கன்னு ரெண்டு மூணு பஞ்சாயத்தையும் போட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.
என்னண்ணா ஃபோக்கஸ் அவுட் ஆகலையா?
சரி,
இந்த நிதி உண்மையிலே வந்திருக்கா வரலையா?
இல்லை நீங்க தான் சொல்றேன், வாயில தெளிச்சிட்டு போகாதீங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட விசாரிக்கிற ஏஜென்சி எல்லாம் இருக்கு. விசாரிக்கிற ஏஜென்சி கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்லுங்க. இல்ல நீதிமன்றத்துக்கு போங்க. பொது வெளியில எதை வேணாலும் பொதுமக்கள் நம்புவாங்கன்னு தெளிச்சு விட்டு போனீங்களா என்ன அர்த்தம்? அது வாய் சவடா இல்ல, இதுக்கு பேரு இதுக்கு பேர் என்ன? அது வாயில எவ்வளவு குப்பை வந்தாலும் கொட்டிட்டே இருப்பீங்களா? குப்பையா தானே வருது, சகதியா தானே வருது, சாக்கடையா தானே வருது. நீ என்ன பண்ண ஒரு மாநிலம், இப்ப நான் என்ன பண்ணுவேன், எனக்கு சந்தேகம் இருந்தா இதை விசாரிங்கன்னு ஒரு அறிக்கை கொடுப்பேன். அடுத்தது எங்க போவேன்? ஏஜென்சி கிட்ட போய் இதை விசாரிங்கன்னுவேன். ஏஜென்சி மறுதளிக்குதுன்னா எங்க போவேன்? நீதிமன்றத்துக்கு போவேன். இதானே செய்யணும், இதானே ஜனநாயகம். கோயபல்ஸ் வேலை செய்யக்கூடாது. கோயபல்ஸ் வேலை சொல்லி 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 ஒரு பொய்யை உண்மையாக்க முயற்சி பண்ணலான்ட்டு பண்ண முடியாது, மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதுதான் யதார்த்தம். எங்க நூறு நாள், நான் கேட்கிறேன், நூறு நாள் வேலையில முறைகேடு நடந்திருந்தா நீங்க நேரம் அமைதியா இருந்திருப்பீங்களா? எதுக்கு வருஷம் வருஷம் நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துல அவார்டு வாங்குறாங்க? ஒரு ஒரு மாவட்டமா விருது வாங்குது. ஏன் விருது வாங்குது? ஊழல் நடந்தா விருது கொடுப்பாரா modi அரசு? அப்போ தப்பா நடக்கிறதுக்கு modi அரசு விருது கொடுக்குறாங்கன்னு ஒத்துக்குவாரா annamali? சொல்லுங்க. விருது வாங்குறாங்க சார் இந்த திட்டத்துக்கு, அப்ப ஏன் விருது கொடுத்தாங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட் அவார்டு ஏன் கொடுக்குறாங்க? தப்பு நடக்குதுன்னா அவார்டு கொடுக்க கூடாதுல்ல. சரி, ரைட். இப்ப அஞ்சு மாசமா அதுக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க. சரி, தமிழ்நாட்டுல ஊழல் நடத்தி நிறுத்தி வச்சிருக்கீங்க, கர்நாடகால நிறுத்தி வச்சிருக்கீங்க, தெலுங்கானால ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க சொல்லுங்க? பாஜக ஆளும் மாநிலங்களை கொடுத்துட்டு ஆளாத மாநிலங்கள்ல ஏன் நிறுத்தி வச்சிருக்கீங்க? ரைட். இப்போ நம்முடைய பிரதமர் modi அவர்கள்,
சார், ஆம்ஸ் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து தொடர்பு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர் தொடர்ந்து கட்டுரை எழுதிட்டு இருக்காங்க
மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சர் இந்த விவகாரத்துல
ஏங்க
உங்களுக்கு.
போ, நான் இப்பதானங்க சொன்னேன், போக வேண்டிய இடம் நீதிமன்றம், சொல்ல வேண்டிய இடம் ஏஜென்சி, அதுக்கப்புறம் கவர்மெண்ட். இதே இருக்க ரோட்ல அதான் சொல்ற, குப்பை சகதி மழை எல்லாம் வாயில வந்துட்டே இருக்கும்.
மத்திய மத்திய அமைச்சர் சந்திரசேகர் வந்து இந்த விவகாரத்தை நாடாளுமன்றத்தில் எழுப்பும்போது மன்ரேகா திட்டத்தின் கீழே தமிழகத்திற்கு வந்து உத்தரப்பிரதேஷ், பீகார் இந்த இருக்கிற பாப்புலேஷனை கணக்கில் வச்சு கூட பார்த்தாலும் தமிழகத்துக்கு அதிகமான நிதி தான் கொடுத்துருக்காங்க இந்த மன்ரேகா திட்டத்துக்கு.
உழைப்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, உழைப்பாளிகள் இருக்காங்க. நூறு நாள் வேலையத்தை வேலை திட்டம் எத்தனை மணி நேரன்றத உழைக்கிறவங்க சரியான முறையில போய் வேலை பார்க்குறாங்க. வேற மாநிலத்துல வேலை பார்க்கலாம் நாம ஒன்றும் சொல்ல முடியாது. இங்க வந்து அரசுடைய உடைமைகளை, அரசுடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துறாங்க. இதுவும் வந்து ஒரு சேமிப்பு தான். குளங்களை வெட்டுறாங்கன்னா அது ஒரு சேமிப்பு, அரசுடைய சொத்து. ஏரிகளை வெட்டுறாங்கன்னா அரசுடைய சொத்து. கால்வாயை வெட்டுறாங்கன்னா அரசுடைய சொத்து. ரைட்?
சார், இது
நாளை காங்கிரஸ் அவர்கள் எம்பிக்கள் கூட்டம் நடைபெறும்.
இப்போ டோல்கேட்டுக்கு இப்போ டோல்கேட்டு வழி ஏற்றிட்டாங்க கேளுங்க. டோல்கேட்டு
இல்ல, அது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம். இந்த தலைவர் modi அவர்கள் பேசுறத
சார் ஒரே ஒரு
போடலாம் சார்,
கேளுங்க கொஞ்சம்,
சார், சபாநாயகர் அப்பாவு வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழகத்துல வந்து ஜாதிய வன்கொடுமை இல்லை, குறிப்பா திருநெல்வேலி
आत्मनिर्भर
இதை கேளுங்க, அப்படி போயிடலாம்.
है और काम की
இதை கேட்டு annamali கிட்ட modi இப்படி பேசியிருக்காருன்னு கேள்வி கேளுங்க. அதுக்கு தான் அதை போட்டு காமிக்கணும் உங்களுக்கு.
निर्भर है, आत्मनिर्भर है और काम की
ஆடியோ மகேஷ் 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 ஆடியோ
வேற பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, எல்லாருக்கும் நல்லா பண்றாங்க.
तीन हजार से ज्यादा गरीब इसकी सदस्य
இந்த லிங்க் இருக்குல்ல உங்ககிட்ட, இந்த லிங்க் அனுப்ப சொல்றேன் பாருங்க.
लेकिन मैं उनको बता रहा हूं, I am minister तो द्वारा मत मानिए, मैं इसको you have to consider. तो
இவன் இங்க இவங்க மேல குற்றச்சாட்டு சொல்றான், நான் தான் கூப்பிட்டு வந்தேன்.
समाज में
பத்மஸ்ரீ விருது கொடுத்து ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்க.
तीन हजार से भी बहुत ज्यादा
நீங்க இல்லைன்னா எங்க மக்களே கிடையாது.
हम उन तक कैसे पहुंचे,
அப்ப annamali ஏன் எதிராக தானே பேசுறாரு modi க்கு?
उनको इस प्रवाह से कैसे जोड़ें? तो जैसे मिलिंद ने कहा कि हम
antivirus, antivirus
job seeker बनना नहीं चाहते, हम जॉब क्रिएटर बनना।
இது தெரியல சார்.
हम भारत की जीडीपी में पार्टनरशिप करना चाहते हैं। हम मैं दस साल की यात्रा से हमने जो पाया, क्या हम संकल्प कर सकते हैं कि आने वाले दो साल हम इन दस साल को भी आगे निकल करके उससे भी डबल करते हैं?
இது லிங்க்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். அவர் என்ன அப்ரிஷியேட் பண்ணி பேசுறாருன்னா Annamali கேளுங்க, உங்க modi இப்படி பேசுறாரு, நீங்க அந்த நிறுவனத்தை பத்தி குற்றச்சாட்டு சொல்றீங்களான்னு கேளுங்க. Right, thank you.